வணக்கம். அரப்பனுடைய மருத்துவ பயன்கள், மருத்துவ குணங்களை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். ஸோ பொதுவாக அரப்பு இலைத்தூள். இப்போ அரப்பு இலை பொதுவாக நம்ம இது சீயக்காய்க்கு இந்த மாதிரி அரப்பு இலை நம்ம பயன்படுத்துகிறோம். தலைக்கு பயன்படுத்தும் போது அரப்பு இலையை வெயிலில் காய வச்சு பொடி பண்ணுவாங்க. பட் நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்தும் போது எந்த ஒரு இலைகளாக இருந்தாலும் நிழல் காய்ச்சலாக ஒரு 3 நாள் 4 நாள் நிழலில் நல்லா காஞ்ச பிறகு அந்த இலைகள் நல்லா நைஸானவனே அதை அப்படியே மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும். ஸோ இதுதான் வந்து, ஏன்னா வெயிலில் காய வைக்கும்போது கொஞ்சம் அதனுடைய சத்து போயிடும். நிழல் காய்ச்சலாக பொடி பண்ணிங்கன்னா அப்படியே அந்த பொடி வந்து அந்த இலையுடைய பச்சை என்ன நிறம் இருக்கோ அதே அளவு அந்த பொடியும் பச்சையாக இருக்கும். சரி, இந்த அரப்பு வந்து மிகச்சிறந்த ஒரு இரத்த சுத்தி மூலிகை. ரத்தத்தில் இருக்கக்கூடிய மேக நீர்களை, கெட்ட நீர்களை வெளியேற்றும். மேக நோய்களுக்கு அற்புதமான மருந்து. பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு எப்போவுமே சூடாக இருக்கும். அவங்க கையை தொட்டாவே அந்த சூடு நல்லா தெரியும். அவங்கள பித்த தேகம், ஒல்லியாக இருப்பாங்க. என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வெயிட்டும் போடாது. இந்த பித்த தேகிகளுக்கு தினமும் காலையில், அதாவது உடம்பு சூடாக இருக்கிறவங்களுக்கு, இல்லை மூளை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, வெள்ளைப்படுத்தல் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி காலில் எக்ஸிமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அரப்பு இலையை நல்லா அரைச்சி ஒரு பெருநெல்லி அளவு அரைச்சி உருண்டை பண்ணி மோரில் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வரலாம். இந்த அரப்பு நம்ம முன்பே சொன்ன மாதிரி மிகச்சிறந்த இரத்த சுத்தி, மேக நோய்களை போக்கும். சொறி, சிரங்கு, அரிப்பு, தடிப்பு, நமைச்சல் எல்லாத்தையுமே சரி பண்ணும். எலும்பு முறிவுக்கு இந்த அரப்பு இலையை அரைச்சி ஒரு பெருநெல்லி அளவு ஆட்டுப்பாலில் கலந்து தினமும் எடுக்கும்போது எலும்புகளுக்கு பலத்தை கொடுத்து எலும்பு முறிவை அல்லது ஃப்ராக்சர் வந்து சீக்கிரமாக எலும்பு கூட்டுறதுக்கு இது துணை புரியும். அப்புறம் இந்த அரப்பு முக்கியமாக வயிற்று புண்ணை ஆற்றும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய முக்கியமாக அந்த வெட்டசூடு, கர்ப்பப்பைச்சூடு, மூளைச்சூடு, இந்த சூட்டுகளை எல்லாம் தணிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற உயர்வான மூலிகை இந்த அரப்பு. எலும்பு முறிவுக்கு கூட இந்த அரப்பு இலையை வந்து, அரப்பு இலையும் ஆற்று மணலும் நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சி நம்ம அந்த இடத்துல பத்து கூட போடலாம். பற்று போட்டாச்சுன்னா வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தும் போது கூட சீக்கிரமாக அந்த எலும்பு வந்து கூடிடும்.
இல்லை என்ன பண்ணலாம், எலும்பொட்டி இலை, இதை கூட கொஞ்சம் அரப்பு இலை, ஆற்று மணல் சேர்த்து நல்ல மைய அரைச்சி இதை பண்ணலாம். ஏன் ஆற்று மணல் சேர்க்குறோன்னா, ஆற்று மணலில் சிலிக்கா இருக்குது. ஸோ எலும்பு கூடுறதுக்கு எல்லாத்துக்குமே சிலிக்கா ரொம்ப முக்கியம்னால இயற்கையாக அந்த ஆற்று மணலில் சிலிக்கா இருக்கிறதுனால நாம் இதில் வந்து ஆற்று மணல் சேர்க்குறோம். இதை தவிர்த்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தலைக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் இந்த அரப்புக்கு வந்து அரப்பு மோர் கரைசல் என்பது ஒரு மிகச்சிறந்தது. பயிர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் பூக்கள் வந்து நல்லா வளரும். மோரும் அரப்புத்தூளும் கரைச்சி கரைசலாக வந்து தெளிப்பாங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் இந்த கரைசலை மிக்ஸ் பண்ணி தெளிப்பாங்க. இதே மாதிரி இளநீர் மோர் அரப்பு கரைசலும் இருக்குது, கோமியம் அரப்பு கரைசலும் இருக்குது. இந்த மாதிரி பல இயற்கை விவசாயத்திலும் அரப்பினுடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஆக ஒரு சிம்பிளாக சொல்லணுன்னா, உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை குணமாக்கக்கூடிய ஆற்றல் வயிற்று புண்ணிலிருந்து, மூளைச்சூடிலிருந்து, மூலம்லேருந்து, தோல் நோயிலிருந்து, எலும்பு முறிவிலிருந்து, தலைக்கு குளிர்ச்சி கொடுக்கறதுலேருந்து பல விஷயத்தை வந்து இந்த அரப்பு வந்து சிறப்பாக செய்யுங்க. நன்றி, வணக்கம்.